ஆன்லைன் கல்வி ரேடியோவிற்கு மனமார்ந்த வணக்கம். என் பெயர் ரேவதி, ராணிப்பேட்டை மாவட்டம். ஒரு பெற்றோராக ஆன்லைன் கல்வி ரேடியோவில் இணைந்து ஆடியோக்களை பதிவிட ஆரம்பித்தேன். இது மற்ற குழந்தைகளுக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக இல்லம் தேடி கல்வி தன்னார்வலராக அரசு பள்ளி குழந்தைகளோட ஆடியோக்களையும் பதிவிட்டு அவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கும்போது அந்த குழந்தைங்களுக்கும் பள்ளி ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. இதன் விளைவாக என்னை SMC தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க. இது எனக்கு ரொம்ப ஊக்கத்தை கொடுத்துச்சு. இதன் மூலமாக மாணவர்களோட தனித்திறமை, படிக்கும் ஆற்றலையும் வெளியே கொண்டு வர மேலும் உதவியாக இருந்துச்சு. இதன் மூலமாக சிறந்த ITK தன்னார்வலராகவும் சிறந்த SMC தலைவராகவும் மாவட்ட ஆட்சியரிடம் பாராட்டும் பெற்றேன். இதன் தொடர்ச்சியாக இப்போது ஹைடெக் ஃபெசிலிட்டேட்டராக வேறு பள்ளிக்கு சென்றுள்ளேன். அங்கேயும் ஆன்லைன் கல்வி ரேடியோவை அறிமுகப்படுத்தி மாணவர்களை பங்கு பெறச் செய்தேன். அங்கேயும் மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கிய போது பெற்றோர்களுக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஒரு பெற்றோர் வந்து அதில் சொன்னார், இது என்னோட பொண்ணு வாங்கின ஃபர்ஸ்ட் சர்டிஃபிகேட், இதை ஃப்ரேம் செஞ்சு ஹாலில் நான் மாட்டி வைக்க போகிறேன்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் விட்டார். இந்த நிகழ்ச்சியான சம்பவம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கு பக்கபலமாக இருந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவிற்கு மனமார்ந்த நன்றிகள்.